ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி. என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் மாங்காய். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி வச்ச மாங்காய், வெல்லம், கருவேப்பிலை, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது கொஞ்சம் காரம் நல்லாயிருக்கும், அதிகமாகவே இருக்கும், அதனால் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உப்பு தேவைக்கேற்ப, கடுகு, மஞ்சள், இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணியிருக்கிறேன் ஆல்ரெடி. தவா மேலே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லெண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கிறேன். இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூளும் ரெடி. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள், சவுண்ட் எப்படி வருது. இப்போது நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுக்கிறேன். அதுலேயே மாங்காயும் போட்டுக்கிறேன். நல்லா கலர். இப்போது இதில் மாங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. ஆனால் வெல்லத்தை வந்து கடைசியாக இறக்கும் போது தான் போடணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தண்ணி ஊற்றி காய் கரெக்டாக முழுகணும். அதாவது மாங்காய் வந்து முழுகிற அளவுக்கு போட்டால் தான் அது கரெக்டாக வெந்திருக்கும். அந்த பச்சடிக்கு அப்போ நல்லாயிருக்கும். கொட்டை சென்டரில் போட்டுக்கலாம். இந்த அளவு தண்ணி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் பாரு. அப்போ கரெக்டாக வேகும். இப்போ ஒரு மூடி போட்டு வேக விடலாம்.
மூடி போட்டு வெந்ததை ஒரு ரவுண்ட் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு வருது. நல்லா மாங்காய் வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கணும். பாருங்கள் பாருங்கள், கரண்டி விட்டால் உள்ளே இறங்குது. இப்போது வெல்லம் வெல்லம் சேர்க்கும் போது நம்ம அந்த காரம் இருக்குதுல்ல, இந்த காரமும் இந்த மாங்காயோட புளிப்பும் இந்த வெல்லமும் உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கு, கஞ்சிக்கு, சாம்பாருக்கு அப்படியே கூட சாப்பிட சூப்பர். நான் இதை ரொம்ப வருஷமாக இதை மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மாங்காய் டிஷ். இல்லை உங்களுக்கு இன்னும் நல்லா நைஸாக வேணுமா, அதுக்கு நீங்கள் மாங்காய் இன்னும் குட்டி குட்டியாக போட்டு கூட தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். பட் எனக்கு இப்படி இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாங்காய் இப்படி இறங்கி அப்படி இருக்கும்போது பாருங்கள், க நல்லா வெந்திருக்குது. இப்படி இருக்கும்போது நல்லாயிருக்கும். இது ரொம்ப அந்த குழ குழன்னு இருக்கிறது பிடிக்காது. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் அப்படியே வச்சாவே ரெண்டு நாளைக்கு தாங்கும் மேலே. ஏன்னா இதில் வந்து நம்ம வெல்லம் போட்டிருக்கிறதால, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறதால. இல்லை ஒரு வாரம்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் தாங்கும். நாங்கள் வெளியே தான் வைப்போம். ஏன்னா இது ஒரே நாள் எங்கள் வீட்டில் காலி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பரான மாங்காய் பச்சடி. உண்மையாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பார்க்கும்போதே எனக்கு நாக்கில் எச்ச ஊறுது. இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. சூடு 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 பாருங்கள், கொதிக்குது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த காரமும் அந்த வெல்லத்துடைய தித்திப்பும் அந்த புளிப்பும் மாங்காய் ஒரு மாதிரி, அதாவது ஒரு மாதிரி மாங்காய் மாவு மாதிரி இருக்கும். உண்மையாகவே ரொம்ப சூப்பர். நான் பேசும்போது எடுத்து சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். சாரி, நான் சாப்பிட்டே பேசுனதால என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாய். மாங்காய் பச்சடி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய் பாய்.